தூணுலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார் என்றெல்லாம் அப்படியெல்லாம் டெவலப் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. இஸ்லாம் மார்க்கம் கடவுளை பற்றி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உருவமற்ற இறைவன் எந்த ஒரு இடத்துலையும் குர்ஆன்ல இல்லை. நபியுடைய போதனையிலையும் கடவுள் உருவமற்றவர் என்று சொல்லப்படலை. அவருடைய உருவம் எப்படி என்று நமக்கு தெரியாது, அதைத்தான் சொல்ல முடியுமே தவிர உருவமே இல்லாத சூனியம், ஒன்றுமற்ற உருவம் இல்லை, ஒன்றுமில்லைன்னு அர்த்தம் அப்படி இருக்கு. அப்படியான ஒரு சக்தியாக இஸ்லாம் வந்து அறிமுகப்படுத்தலை. இன்னும் சொல்ல போனால் கடவுளை பற்றி சொல்லும் பொழுது குர்ஆன் சொல்லுகிறது, அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா, கடவுள் வந்து அரிசி என்ற ஒரு ஆசனத்திலே இருந்து வீற்றிருக்கிறார். கடவுளுக்கு என்று ஒரு ஆசனம் இருக்கிறது. இந்த அண்ட சராசரங்கள் பூமி எல்லாம் இருக்கு இல்லையா, அனைத்துக்கும் மேலே வியாபித்திருக்கக்கூடிய ஒரு அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு மாபெரும் சிம்மாசனத்திலே இருந்து அவர் வீற்றிருக்கிறார். எங்கே இருந்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் பவர் என்றுதான் இஸ்லாம் கடவுளை சொல்கிறதே தவிர, ஒரு காற்றை போல ஒரு மின்சாரத்தை போல அறிவு இல்லாத சக்தி இருக்கிறத, காற்றுக்கு சக்தி இருக்கிறதுன்னு அறிவு கிடையாது, மின்சாரத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கிறது, அதுக்கு அறிவு கிடையாது. அப்ப அறிவு இல்லாத இந்த சக்திகளை போலவோ அல்லது சூனியத்தை போலவோ கடவுள் பற்றி சொல்லப்படவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், முதல் மனிதர் ஆதம் என்று நம்ம நம்புகிறோம். கடவுள் முதல்ல படைத்தவர். ஆதமை இறைவன் தன் சாயலில் படைத்தான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப தன் சாயலில் படைத்தான் என்று சொல்லும் பொழுது எத்தனை ஜீவராசிகள் இருக்கிறது, கடவுள் வந்து தன்னுடைய சாயல்ல மனிதனை படைத்திருக்கிறார் என்று சொல்ற அளவுக்கு கடவுள் எப்படி இருப்பாருங்கிற ஒரு அளவுக்கு அந்த சைஸை நினைச்சுக்க கூடாது, சாயல். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நபிகள் நாயகமும் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப கடவுள் என்பவன் ஒண்ணுமே இல்லாத சூனியம் என்று நம்புவது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு மாற்றமானது. எல்லாத்திலையும் கடவுள் நிறைந்திருக்கிறான்னு சொல்லும் பொழுது இப்ப இதுலையும் நிறைஞ்சிருக்கான்னு இதை வணங்குற மாதிரி வந்துடப்புறோம். இதை வணங்குவான் ஒருத்தன், ஏன்னா இங்கே இருக்கிறாரு. ஒருத்தன் தூணை போய் வணங்குவான், ஏன்டா வணங்குற, அதுலையும் இருக்கிறார்ல கடவுள். ஒருத்தன் துரும்ப வணங்குவான். அப்ப இது எங்கும் இருக்கிறான் என்று சொல்வதுதான் பல கடவுள் நம்பிக்கை உண்டாக்குனது. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொன்ன காரணத்தினாலதான் தூண்லையும் அவர் இருக்கிறார்ல அதான் அவரை வணங்குறேன், துரும்புலையும் இருக்கிறார் அவரை வணங்குறேன் என்றெல்லாம் சொல்வதற்கு தப்பான கொள்கை கொண்டு போனது எதுன்னு கேட்டா எங்கும் இருக்கிறார் என்பதுதான். அப்ப கடவுள் என்பவர் ஒரு இடத்தில் இருக்கிறார், அங்கிருந்து ஆளுமை செய்து கொண்டிருக்கிறார், அங்கிருந்து அனைத்தையும் அவர் பார்க்கிறாரு, அனைத்தையும் கண்காணிக்கிறாரு. ஒரு இலை கீழே விழுந்தாலும் அவருக்கு தெரியாமல் இல்லை.
ஒரு இலை கீழே விழுந்தா கூட, சின்ன ஒரு பொருள் தான் அது, ஒரு இலை கீழே விழுந்தால் கூட அது கடவுளுக்கு தெரியாமல் இருக்காது, அவருக்கு தெரிஞ்சுதான் அது விழும் என்கிற அளவுக்கு அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இலை கூட ஒரு மெட்டீரியல், நீங்கள் மனசில் நினைப்பதற்கு அதையும் கடவுள் அறிந்து கொண்டிருக்கிறார். கடவுள் வந்து இந்த மெட்டீரியலை மட்டும் பார்க்கவில்லை, உள்ளத்தில் உள்ள நினைக்கிற சிந்தனைகளையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நம்மளை எல்லாம் படைத்த அவருக்கு இதெல்லாம் சின்ன விஷயம். நம்ம என்ன நினைக்கக்கூடாது, அது எப்படி முடியும், இவ்வளோ எப்படி பார்க்க முடியும் அப்படியே நம்ம நினைக்கிறோம். இந்த நவீன உலகத்தில் இப்போ கண்காணிப்பு கேமரா வந்தப்பறம் என்ன செய்யறான், ஒருத்தர் 40 இடத்த பார்க்குறான். 40 கேமரா போட்டு போட்டு ஒரு இடத்துல உட்காந்து 40ஐயும் பார்க்குறான்ல, அது அங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, அனைத்தையும் பார்க்குறான். இங்கே ஒரு கண்காணிப்பு கேமரா அதை சுற்றி வெளியில் போட்டோம்னா இங்கே உட்காந்து நம்ம மவுண்டோட பார்க்கணுமா? முடியுமா முடியாதா? முடியும். ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி சின்ன அறிவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதன் கேமரா வைத்துக் கொண்டு மட்டும் பார்க்க முடியும் பொழுது, அந்த அறிவை மனிதனுக்கு கடவுள் கொடுத்திருக்கும் பொழுது கடவுளுக்கு அந்த கேமராவை இல்லாமல் எல்லாத்தையும் பார்க்க முடியாதா? கடவுளை வந்து நம்ம யாரோட ஒப்பிடக்கூடாது. சூப்பர் பவர், என்ன வேணாலும் செய்ய முடியும். அப்ப அந்த மாதிரி ஒரு அடிப்படை நம்ம என்ன எப்படி இஸ்லாம் நம்ப சொல்கிறேன் என்று சொன்னால், நீ எங்கே இருந்தாலும் உன்னையே பார்க்கிறார், கடவுள் பார்க்கிறார். எங்கே அதில் பாதாளத்தில் இருந்தாலும் அவர் பார்ப்பார். அவர் தப்பிக்க முடியாது. மேலே உள்ள முகடுகளோ அல்லது மேகங்களோ எதையும் அவரை மறைக்க முடியாது. இப்படிதான் கடவுளை நம்ப வேண்டும் என்று சொல்கிறது. அறியாத சில முஸ்லிம்கள் வந்து உருவமில்லாத இறைவன் என்று சொல்கிறார்கள். உருவமற்ற இறைவன்கிறது தப்பு. உருவம் தெரியாது. அப்ப ஏன் நாங்கள் உருவம் வைக்கலன்னு கேட்டால் தெரியலையில, தெரியாத ஒன்று எப்படி வரைகிறது? கடவுள் நம்ம பார்த்தோம்னா இதுதான் கடவுள் நான் வரைஞ்சேன்னு சொல்லலாம். அப்படி வரைஞ்சா கூட அது எப்படி கடவுள் ஆகும்? என்னுடைய போட்டோ வந்து நானா வேணா? என்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அதுக்கு வந்து அதை பேசினா அந்த புகைப்படத்துக்கு விளங்குமா? என் புகைப்படம் தான், என் புகைப்படத்துக்கு முன்னாடி நின்று கொண்டு இந்த கேள்வியை நீ கேட்டால் அது பதில் சொல்லுமா? புகைப்படம் புகைப்படம், அந்த பேப்பர் தான் அது. சிலை சிலை தான். என்னுடைய சிலையாக இருந்தாலும் அது சிலை தான். என்னிடத்தில் தான் நீ கேட்கணும், எதிர சிலை கேட்க முடியுமா? கடவுளை நீங்க பார்த்துட்டு வந்தா கூட அவர் மாதிரி ஒன்றை நீங்க சிருஷ்டித்தாலும் அது கடவுள் இல்லை, அதுக்கு எந்த சக்தியும் வராது. அதனால நம்ம ஏன் உருவம் நாங்கள் வரையவில்லை என்று சொன்னால், உருவம் இல்லாமல் வழிபடுகிறோம் என்று சொன்னால் உருவம் அற்றவன் என்பதற்காக இல்லை, எங்களுக்கு தெரியாது என்பதற்காக. நபிகள் நாயகமும் சொன்னார்கள், அவன் எப்படி இருப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. இஸ்லாமிய கான்செப்ட் பிரகாரம் நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், எந்த மனிதனும் இறைவனை கண்டதில்லை. முகமது நபி சொல்கிறார்கள், நான் உள்பட. முகமது நபி சொல்றாங்க, நான் இறைவனின் தூதர் தான், நான் உள்பட எந்த மனிதரும் இறைவனை கண்டதில்லை. ஆனால் எல்லா மனிதர்களுமே இறைவனை காண்போம். எப்ப காண்போம் என்று சொன்னால், இந்த உலகத்தை அழித்துவிட்டு திரும்ப கடவுள் உயிர் கொடுத்து எழுப்புவாரே, அந்த உலகத்தில் இறைவனை முழு நிலவை பார்ப்பது போல் நீங்கள் எல்லாம் பார்ப்பீர்கள். நிலவு எப்படி ஆகாயத்தில் இருக்கும்போது எல்லாரும் பார்க்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் இறைவனை காண்பீர்களே தவிர இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் எந்த மகானும் பெரியாரும் ஞானியும் கடவுளை பார்த்தது கிடையாது என்று முகமது நபி சொல்லியிருக்கிறார்கள். இஸ்லாமிய நம்பிக்கை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தது இல்லைங்கும் போது நாங்கள் எப்படி உருவம் வரைகிறது? உத்தரவு பார்க்கலையே, நபிகள் நாயகத்துக்கு முந்தையும் பார்த்ததில்லை, இனியும் பார்க்க முடியாது என்று நாங்கள் எங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கிறோம். அப்படிங்கும்போது இதான் அல்லான்னு சொல்லி எப்படி நாங்கள் வரைகிறது? வரைந்தாலும் என்னுடைய கற்பனையாக இருக்கும் போது அது எப்படி அல்லாவா இருக்கும்? அல்லாவை பார்த்துட்டு வரைஞ்சா கூட அது அல்லாவா இருக்காத, அல்லாவுடைய சக்தி அதுக்கு வந்துடாத. இதனால தான் நாங்கள் உருவத்தை வழிபடலை. உருவமாக கடவுளை வழிபடாத காரணம் என்னென்றால் எங்களுக்கு தெரியாது. ஆனால் கடவுளை நான் நின்று கொண்டு உருவமே இல்லாமல் வணங்கினாலும் எங்களுக்கு இறையச்சத்தை நாங்கள் வணங்குகிறோம். நீங்கள் பள்ளிவாசலில் பார்க்கலாம், முன்னாடி வெறுமனே ஒரு செவர் தான் இருக்கும், தடுப்புக்காக தான் அந்த செவர். அங்கே நின்று வணங்கி கொண்டிருப்பார்கள். வணங்கும் பொழுது வெளியில இடி இடித்தாலும் திரும்பி பார்க்க மாட்டார்கள். நீங்கள் பட்டாசு வெடித்தாலும் திரும்பி பார்க்க மாட்டார்கள், ஈடுபாட்டோடு நிற்பார்கள். முன்னாடி ஒன்றுமே இல்லாவிட்டாலும் நம்ம ஒரு சூப்பர் பவருக்கு முன்னாடி நிற்கிறோம், நம்மை கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் சொன்னதற்காக வணங்குகிறோம் என்று என்ன செய்யணும் அவங்க நினைக்கிற காரணத்தினால் ஈடுபாடோடு இருக்க முடிகிறது. அதனால இறைவன் வந்து அவனே தான் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், ஒரு இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய உத்தரவுகளை செயல்படுத்துவதற்கு வானவர்கள் என்று நிறைய பேர் வைத்திருக்கிறான். ஐயா கேட்டார்கள்ல, அவனே செய்கிறான் நாடு, அவனுக்கு தேவை கிடையாது, அவனே உத்தரவுகளை செய்வான். சில நேரங்களில் என்ன செய்வான், வானவர்கள் தேவதூதர்கள் சொல்றாங்க இல்லையா, அது வேற படைப்பு, அவர்கள் மூலமாக சில காரியங்களை ஆற்றிக் கொண்டிருக்கிறான். அவர்கள் தேவை என்பதற்காக இல்லை, தன்னுடைய அந்தஸ்தை காட்டுவதற்காக, நான் எவ்வளவு பெரிய ஆளுமை உள்ளவன் என்று காட்டுவதற்காகத்தான் அந்த அரசுங்கிற சிம்மாசனம் இந்த மாதிரி தேவதூதர்கள்லாம் வைத்திருக்கிறானே தவிர தேவை என்பதற்கு இல்லை. இப்படி நாங்கள் நம்ப வேண்டும். அப்ப இறைவன்கிட்ட வேண்டுவதற்கு ஏதாவது முறை இருக்கிறதா என்று கேட்கிறாங்க. முறை இருக்கிறது, நிறைய முறைகள் இருக்கிறது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இறைவனை இந்த மாதிரி நீங்க நம்பணும், அவன் மட்டும்தான் என்று நம்பிக்கொண்டு தான் அவன்கிட்ட வேண்டணுமே தவிர இதுவும் கடவுள் இதுவும் கடவுள் அவரும் கடவுள்னு கேட்டால் ஏற்றுக்கிற மாட்டார். மற்ற எதுவும் கடவுள் இல்லைன்னு சொல்லிவிட்டு நீங்க மட்டும்தான் கடவுள்னு சொன்னா மட்டும்தான் கடவுள் ஏற்றுக்கொள்வார். ஃபர்ஸ்ட் நம்பிக்கை என்னன்னு கேட்டால், கடவுள்கிட்ட கேட்பதற்கு நீங்க யாரை கடவுளுங்கிற அவரை கடவுளாக்க வேண்டும். அவருக்குத்தான் நல்ல ஆற்றலும் இருப்பதை நம்ப வேண்டும். ஒரு வாரம் இந்த கோயிலுக்கு போவோம், ஒரு வாரம் அந்த கோயிலுக்கு போவோம், அவர் அப்படியே முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு போய்க்கிறோம்னா நீங்க அந்த கடவுளை கடவுள் இடத்துல வைக்கவில்லை, அவருடைய சீட்டை பங்கு வச்சு கொடுத்துட்டீங்க, அவருடைய அதிகாரத்தை ஆளு கொஞ்சம் கொடுத்துட்டீங்கும் போது அவங்க பிரார்த்தனை கடவுள் ஏற்க மாட்டாரு அப்படின்னு சில ஒழுங்குகள் அந்த ஏகத்துவ கொள்கையிலிருந்து மாறக்கூடாது. அவர் தான் கடவுள் என்று உறுதியாக நம்பிவிட்டு உளமுருகி நம்ம கடவுள்கிட்ட கேட்டோமையானால் அவர் ஏற்றுக்கொள்வார். இது ஒண்ணுதான் முக்கியமான விஷயம். மனசுல நம்புறோம் என்றால் ஒரு கணவன் மனை உதாரணத்தை சொன்னா புரியும். ஒரு பெண் இருக்கிறாள், கணவன் நம்புகிறாள், கணவனுக்கு மட்டும் இந்த இடத்தை கொடுக்கணும். நீ கணவனா இருந்துக்க, நீ அடுத்த வாரம் நீ கணவனா இருந்துக்கிட்ட ஏற்றுக்குருவானா?
இதை விட கடவுள் விஷயம் பெரிய விஷயம். கடவுள் மேட்டருக்குள்ள நிறைவுலாம் இருக்க முடியாது. அவருடைய அந்தஸ்து, ஒரு கணவன் வந்து மனைவியுடைய அந்த அந்தஸ்தை தன் அந்தஸ்து மனைவிட்டு பறிபடுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான். கடவுள் ஒத்துக்குருவாரா? அவர் நம்மளை படைச்சிருக்கிறார், அவருக்கு நம்ம அடிமை. அவர் இடத்த கொண்டு இவருக்கு கொடுத்தா இவருக்கு கொடுத்தா இவருக்கு கொடுத்தா கோபமா வராதா? ஒரு முதல்வரை பிரதமராக இருக்கிறாங்க, அவங்க இடத்த மந்திரியை கொடுத்தா அவங்க ஒத்துக்குருவாங்களா? அப்போ இதை விட ஒரு பெரிய சூப்பர் பவரில் கடவுள் அவர் இடத்துல வேற ஆளை வைக்கும்போது கோபம் வருது. நீ ஒரு மந்திரியை அடிச்சு வால்போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்க போனாலும் சீட்டு கிழிஞ்சிடும் அவருக்கு. ஏன் இடத்துல நீ எப்படி கொடுத்த? இப்படிதான் மனிதர்களுடைய மனிதனை இப்படி இருக்கும் பொழுது படைச்ச கடவுளுக்கு உரிய அந்தஸ்து அதை விட பெருசா இருக்காதா? அதனால இஸ்லாமிய நம்பிக்கை என்னன்னா, இந்த ஏகத்துவ நம்பிக்கை உறுதியாக இருந்தால் நீங்கள் கேட்டால் கடவுள் என்ன செய்வாரு? அதை ஏற்றுக்கொள்வார். அது இல்லைன்னா ஏற்றுக்கிற மாட்டார்.
இந்த வாய்ப்பு கொடுத்த முஸ்லீம் ரொம்ப நன்றி. என் பேர் ஸ்டெல்லா, நான் ஆலப்பாக்கத்திலேருந்து வரேன். என்னுடைய கேள்வி என்னென்னா, பைபிளில் புராணத்தில் எல்லாத்தையுமே ஒருவனுக்கு ஒருத்தன் தான் இருக்குது. பட் முஸ்லீமில் மட்டும் 7 கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஏன்? அது நல்ல சரியா தவறா ஒரு கேள்வி.
சரி
பட் வந்து வரும் ஜென்ரேஷனுக்கு பிள்ளைங்களும் அது போல் இருப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
சரி, நல்ல அழகான கேள்வி கேட்குறாங்க. பைபிளில் எடுத்துக்கொண்டோமே ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முஸ்லீமில் மட்டும் நீங்கள் இப்போ 4 கல்யாணம் பண்ணுறீங்களே, இதுதான் அடிப்படையான ஒரு கேள்வி. அவங்க பைபிளில் இருக்குன்னு சொன்னதுனால பைபிளில் அவங்க சொன்ன மாதிரிலாம் இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று என்ன இல்லை, பைபிளில் இல்லை. இப்போ ஆபிரகாமை எடுத்துக்கொண்டோமே அவருக்கு 2 மனைவின்று தான் பைபிளில் இருக்கிறது. தாவீது ராஜாவுக்கு அதிகமான மனைவிகள் இருந்ததாக பைபிளில் இருக்குது. அவங்கெல்லாம் தீர்க்க தரிசிகள், அவங்கெல்லாம் மகான்கள் தான். அவங்களுக்கு அதிகமான மனைவி இருந்ததாகத்தான் பைபிளை நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி யூதாஸ் இருக்கார், அவருக்கு அதிகமான மனைவிகள், மருமகளை கொண்டாரெல்லாம் என்ன இருக்குது அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் வந்து சாலமோன் என்பவருக்கு அதிகமான மனைவியர் இருந்தாங்க. உரியா என்பவருடைய மனைவியை கல்யாணம் பண்ணி கொள்வதற்காக உரியாங்கிறவரை போர்க்களத்துக்கு அனுப்பி அவரை கொலை செஞ்சுட்டு அவர் முண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் தாவீது ராஜா என்றெல்லாம் கூட வந்து இருக்கிறது. அதனால வந்து பைபிளில் வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு ஒரு இடத்துல சொல்லப்படவே இல்லை. அது சொன்னதுக்காக நான் சொல்லிக்கிட்டேன். பைபிள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற ஒரு கான்செப்ட் வந்து கிறிஸ்துவ மக்கள்கிட்ட இருக்குது, நடைமுறையில் இருக்குன்னு சொல்லலாமே தவிர பைபிள் படி அது இருக்குன்னு சொல்லவே கூடாது. பைபிள் அப்படி சொல்லப்படவே கிடையாது. அது அனுமதிக்கக்கூடிய வகையில் தான் பைபிளுடைய அம்சங்கள் இருக்கிறது. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா, இந்த மகான்கள் ஆபிரகாம், தாவீது ராஜான் இருக்கு இல்லையா, இவங்களையெல்லாம் இஸ்லாமும் போற்றுகிறது. அதில் சில கட்டுக்கதைகளை மட்டும் இஸ்லாம் ஏற்றுக்கிற மாட்டாத தவிர அடிப்படையாக அவங்கெல்லாம் நல்லவங்கன்னு இஸ்லாம் ஒத்துக்கொள்கிறது. நபிகள் நாயகம் அவங்களுடைய காலத்தில் வந்து இப்படி 50, 60, 100, 200 இப்படிலாம் பொண்டாட்டி வச்சுருந்தாங்க.
இப்போ இஸ்லாம் வந்த பிறகு என்ன பண்ணுதுன்னு கேட்டால் ஒரு நெறிமுறை பண்ணுது. உனக்கு வந்து ஒரு பெண்ணு போதாது என்கிற நிலை வந்து இன்னொரு பெண்ணோடவும் நேர்மையாக நடக்க முடியுங்கிற நிலையை சக்தியும் ஆற்றல் உனக்கு இருந்தால் அவளை வப்பாட்டியை வச்சுக்கிறதுங்கிற அளவுக்கு நீ போகாம கல்யாணமும் பண்ணிக்க.